வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு உங்கள் RS info time சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம வாழ்க்கையில 1000 பிரச்சனைகள், 1000 இருட்டுகள் வரலாம். ஆனா ஒண்ணு மட்டும் மாறவே மாறாது. அது என்னன்னா, காலையில சரியான நேரத்துக்கு வர்ற சூரிய வெளிச்சம்தான். 1000 கரங்கள் மறைத்தாலும் அவன் ஒளி மறைவதில்லையே. இந்த வரிகளுக்கு உரியவர் யாரு? நம்ம நவகிரகங்களின் கிங், ஒளியின் கடவுளான சூரிய பகவான். சூரியன் வெறும் வெளிச்சத்தை மட்டும்தானா தருவார்? இல்ல, இவர்தான் எல்லா கிரகத்தையும் அட்ஜஸ்ட் பண்றவர். இவர் யாரு? எப்படி பிறந்தார்? ஏன் இவருக்கு இவ்வளவு பவர்? இவரோட மனைவி சௌகரியாவால வந்த ஒரு குடும்ப சண்டை எப்படி சனி பகவானையும் யமனையும் மாத்திச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, சிரிச்ச முகத்தோட இந்த இன்ட்ரெஸ்டிங்கான சூரிய பகவான் வரலாற்றை பார்க்கலாம். நவகிரகங்களின் வரலாறு ரொம்ப பழசுங்க. நம்ம கதை பிரம்மா கிட்ட இருந்து ஆரம்பிக்குது. பிரம்மா உலகை படைக்கும் போது வேலைக்கு உதவிக்கு 7 சப்த ரிஷிகளை படைச்சாரு. அந்த ரிஷிகள்ல ஒருத்தர் மரீச்சி. மரீச்சியோட பையன்தான் கசியப்பர். இவரு பெரிய பண்டிதராம். 13 மனைவிகளை மணந்து ஓரறிவிலிருந்து ஆறறிவு வரைக்கும் எல்லா உயிர்களையும் படைத்த பெருமை இவருக்கு தான். இப்போ நம்ம ஹீரோ வர்றாரு. கசியபருக்கும் கற்புக்கரசி அதிதிக்கும் பிறந்த மகன்தான் நம்ம சூரியன். இவர்தான் உலகத்துக்கே ஒளியை தர்ற கடவுள். சூரியன் தான் நவகிரகங்கள்லயே பவர்ஃபுல்லான கிரகம். ஏன் தெரியுமா? மத்த எல்லா கிரகத்தையும் ஆள்ற சக்தியும் வக்கரமான கிரகங்களை கூட சரி செய்யும் சக்தியும் இவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. சூப்பர் ஹீரோ இல்லையா? நம்ம சூரிய பகவானுக்கு 3 மனைவிகள். அவங்க சௌகரி, பிரபா, ரேவதி. இவரோட அதிகப்படியான பிரியம் யாருக்கிட்டேனா முதல் மனைவி சௌகரியம் கிட்ட தான். அவங்க தான் பட்டத்துராணி. சூரியனுக்கும் சௌகரியத்துக்கும் 2 பசங்க பிறந்தாங்க. நம்ம யமனும் மனுவும். ஒரு பொண்ணு யமுனை. ஆனா நம்ம சூரிய பகவான் கொஞ்சம் ஹாட்டாளு, அதாவது தன் அதிகப்படியான வெப்பத்தை குறைச்சிக்கவே இல்ல. இத சௌகரியம் பலமுறை சொல்லியும் கேட்கல. சௌகரியம் சொன்னா கேட்காதவரா? அதனால சௌகரியம் ஒரு முடிவெடுத்தாங்க. இவர் இல்லாத இடத்தை பூர்த்தி செய்யணும், என்னோட பிடிச்சவங்க வர்றதுக்காக ஒரு ஆளை படைப்போம்னு நினைச்சு தன்னோட நிழலை கொண்டு தன்னை மாதிரியே ஒரு பொண்ணை படைக்கிறாங்க. அவங்க தான் சாயாதேவி. சௌகரியம் சாயாதேவி கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி விட்டு போயிட்டாங்க. ஆரம்பத்துல சாயாதேவி நல்ல அம்மாவா மனைவியா இருந்தாங்க. இவங்களுக்கு பிறந்தவங்க தான் நம்ம சாவர்ணி சனி பகவான் மற்றும் 2 பொண்ணுங்க.
ஆனா காலப்போக்குல சாயாதேவி சௌகரியத்தோட பிள்ளைங்களான யமன், யமுனை கிட்ட மாறாத்தாயா நடந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இத பார்த்துட்டு இருந்த யமன் இத பத்தி பேச போறாரு. ஆனா யமன் சும்மா இருக்க மாட்டான். கையில இருந்த கொல்ல ஆயுதத்தால சனியோட கால்களை அடிச்சு விட்டார். இத பார்த்த சாயாதேவிக்கு கோவம் தலைக்கேறிருச்சு. அவங்க சபிச்சாங்க, என் மகனை அடித்த யமனின் கால்கள் அழுகி போகட்டும்னு. சாபம் வேலை செஞ்சிருச்சு. யமனோட கால்கள் அழுக ஆரம்பிச்சிருச்சு. வலியில துடிச்ச யமன் சூரியன் கிட்ட ஓடி போய் எல்லாத்தையும் சொல்றான். சூரியன் கோபத்தோட சாயாதேவியை துரத்தி விட்டு திரும்பவும் சௌகரியத்தை தேடி போறாரு. அப்போ சௌகரியம் ஒரு கண்டிஷன் போடுறாங்க. சூரியன் அந்த நிபந்தனையை ஏத்துக்கிட்டாரு. அவர் தன்னுடைய அதிகப்படியான வெப்பத்தை குறைச்சிக்க ஆரம்பிச்சாரு. இந்த அதிகப்படியான வெப்ப சக்தி வெளியில போனதுல சிவனோட சூலாயுதமும் விஷ்ணுவோட சக்கரமும் உருவானதாம். பிறகு சாபம் பெற்ற யமனுக்கு சிவபெருமானை வேண்டி தவம் செய்ய சொல்றாரு சூரியன். யமன் தவம் செஞ்சு சிவதரிசனம் கிடைச்சு மரண காலத்தை கணக்கிடும் கடமையை சரியா செய்ய ஆரம்பிச்சாரு. முடிவுல சூரியனும் சௌகரியமும் சமாதானமானாங்க. அதன் பலனா அவங்களுக்கு குதிரை வடிவம் கொண்ட இரட்டை குழந்தைகள் பிறந்தாங்க. அவங்க தான் நம்ம நட்சத்திர கூட்டத்துல ரொம்ப முக்கியமானவங்களான அஸ்வினி தேவர்கள். இப்படித்தான் நவகிரகங்களின் ராஜா சூரிய பகவானே ஒரு குடும்ப பிரச்சனையில இருந்து மற்றொரு கிரகமான சனிக்கு வர வேண்டிய கடமையையும் அஸ்வினி தேவர்களின் பிறப்பையும் உண்டாக்கினார். சூரியன் வலுவா இருந்தா நல்லது. ஆனா ஜாதகத்துல சூரியன் நீச்சம் அடைந்தாலோ பலவீனமா இருந்தாலோ புத்திர தோஷம், உத்தியோக பிரச்சனை எல்லாம் வரும். அப்ப என்ன பண்ணணும்? ஆடுதுறை சூரியனார் கோயிலுக்கு போய் மனசார வணங்கி பரிகாரம் செய்யணும். இந்த சூரிய கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வீட்ல யாருக்கெல்லாம் சூரிய தோஷம் இருக்கோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.